அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கோள்களின் வலிமை மற்றும் திருமணம். இது ஒரு ஆண் பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இவர் பிறந்தது 1967. இவரோட ஜாதகத்தில் வந்து மீன லக்கணம், சனி வக்கரமாக மீனத்தில் இருக்குது, ராகு ரிஷபத்தில் இருக்குது, குரு சிம்மத்தில் இருக்குது, சுக்கிரன் கன்னியில் இருக்குது, கேது புதன் சூரியன் துலாத்தில் இருக்குது, செவ்வாய் தனுசில் இருக்குது, சந்திரன் கும்பத்தில் இருக்குது. அவருக்கு திருமணம் நடைபெற்ற அன்று கோள்நிலை இது வந்து 2004 அவருக்கு திருமணம் நடக்குதுங்க. 24/10/2004. லக்கணம் வந்து மீன லக்கணமே தான். ராகு வந்து ரிஷபத்திலே இருக்குது, சனி கடகத்தில் இருக்குது, குரு சுக்கிரன் செவ்வாய் இந்த மூணு கோளும் வந்து கன்னியில் இருக்குது, கேது சூரியன் புதன் துலாத்தில் இருக்குது, சந்திரன் கும்பத்தில் இருக்குது. இதுதான் ஜாதகத்தோட விவரங்க. இனி கோள்களின் வலிமை அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அதாவது பொதுவாக ஒரு கோளுக்கு ரெண்டு பக்கமே பகைக்கோள்கள் இருந்தால் அந்த பகைக்கோள்களுக்கிடையே சிக்கியுள்ள கோள் தனது வலிமை குறைத்து விடுகிறது. அந்த கோள் உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும் வலிமை குறைவுதான். குருவுக்கு 2ல் செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், குருவுக்கு 12ல் புதன் இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே குருவும் புதனும் செவ்வாயின் நட்பு கோள்கள் தான். ஆனால் புதனுக்கு செவ்வாய் பகை, செவ்வாய்க்கு புதன் பகை. இந்த பகைக்கோளான புதனும் செவ்வாயும் சண்டையிட்டு கொண்டு அழித்து கொள்ளும்போது குரு எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே இங்கு வந்து குரு பலம் குறைந்து விடும் நிலையில் உள்ளார். அப்புறம் அதுபோல் ராகு கேது மையப்புள்ளியில் ஒரு கோள் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த கோள் வலிமை குறைந்து விடும். மையப்புள்ளிங்கிறது எப்படின்னா, அந்த கோளுக்கு முன்னால் 90 டிகிரியும் பின்னால் 90 டிகிரியும் குறிக்கும். லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 5இல் இருந்தாலும், லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 7இல் இருந்தாலும், அல்லது லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் காலதாமத திருமணம், புத்திர பாக்கியத்தில் தடை, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் போன்ற நிலையை கொடுக்கும். இதுதான் கோள்களோட வலிமையை பற்றிய விவரம். இனி வந்து திருமணத்தை பற்றி பார்க்கலாங்க. இந்த ஜாதகர் வந்து 1967 பிறந்திருக்காரு.
ஒரு ஆணுக்கு வந்து திருமணம் நடைபெற வேண்டுமென்றால் பிருகுநந்தி நாடி விதி என்னென்னா, கோச்சார குரு ஒரே சமயத்தில் திருமணகாரகன் செவ்வாயையும் மனைவிகாரகன் சுக்கிரனையும் கர்மாகாரகன் சனியையும் அட் அ டைமில் பார்க்கணுங்க. அப்படி பார்த்தா தான் திருமணம் நடைபெறும். இவருக்கு திருமணம் நடைபெற்றது வந்து கோச்சார குரு கன்னியில் பயணம் செஞ்சுட்டு இருந்தாருங்க. கோச்சார குரு பிறப்பு ஜாதக சுக்கிரனை மீது பயணம் சென்று கொண்டிருப்பதால் கோச்சார குருவின் தொடர்பு சுக்கிரனுக்கு கிடைச்சது. அது கன்னியில் சுக்கிரன் இருக்கிறனால அங்கேயே கோச்சார குரு வந்ததுனால சுக்கிரனோட தொடர்பு, அதாவது மனைவிகாரகன் தொடர்பு கிடைச்சது. கன்னியில் உள்ள கோச்சார குருவுக்கு ஏழாம் இடமான மீனத்தில் பிறப்பு ஜாதக சனியை பார்க்கிறார். அதனால் கோச்சார குருவுக்கு பிறப்பு சனியின் தொடர்பு, அதாவது கர்மகாரனோட தொடர்பு கிடைச்சிதுங்க. அப்போ பிறப்பு ஜாதக செவ்வாய் வந்து இங்கே வந்து தனுசுல இருக்குங்க. தனுசு வந்து கிழக்கு திசை. கோச்சார குருவுக்கு நேரடியாக செவ்வாயின் தொடர்பு இல்லை. கிழக்கு திசையான தனுசில் உள்ள செவ்வாயை மற்றொரு கிழக்கு திசையான சிம்மத்தில், அதாவது சிம்மத்தில் இருப்பதாக எடுத்துக்கொண்டுட்டிங்கன்னா கோச்சார குருவுக்கு 12இல் செவ்வாய் இருப்பதால் கோச்சார குருவுக்கு பிறப்பு ஜாதக செவ்வாயின் தொடர்பு கிடைக்கிறது. 12ன்னா அதாவது கன்னியில் கோச்சார குரு இருக்குது, அந்த கன்னியில் இருக்கிற கோச்சார குருக்கு சிம்மத்தில் இருக்கிற இது வந்து 12. அதனால் இந்த 3 கோளுக்குமே செவ்வாயை வந்து மேஷத்துலேயும் வைக்கலாம், சிம்மத்துலேயும் வைக்கலாம், தனுசுலேயும் வைக்கலாம். அதனால் நம்ம வந்து சிம்மத்தில் கொண்டு போய் வச்சிடறோம். அப்போ வந்து அதுக்கு கோச்சார குருவுக்கு 12ஆம் பார்வை இருக்குது. இந்த 3 கோளுக்கும் பார்வை இருக்கிறதுனால அவருக்கு வந்து திருமணம் நடைபெற்றதுங்க. இதுதான் கோள்களோட வலிமை மற்றும் திருமணம், இதை பற்றி விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.